Welcome to Vani VEETU SAMAYAL. இப்போ பாருங்கள், சேப்பங்கிழங்கை வந்து வறுவல் பண்ணலாம். எப்படின்னு பாருங்கள். சேப்பங்கிழங்க நல்லா அந்த மண் போகிற மாதிரி நல்லா கழுவிடுங்க. இது கலர் தான் அப்படி இருக்குது. ஏன்னா உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக புளி, ரொம்ப போடல, சும்மா லைட்டாக புளி போட்டு வேக வச்சுருக்கேன். எந்த அளவுக்குன்னா பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். தண்ணி நல்லா கொதிக்குது, நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், கொதி தெரியுதா? நான் சிம்மில் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி கத்தி வச்சா இப்படி உள்ளே இறங்கணும், அவ்வளோதான். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப குழைய குழைய வேக வேண்டாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தண்ணி இல்லாமல் வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரே சைஸாக கிழங்க வெட்டிக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். பெருசாவோ சின்னதோ உங்களுக்கு எந்த சைஸாவது ஒரே சைஸாக இருக்கணும். அப்போ தான் சூப்பராக உங்களுக்கு வறுக்க முடியும். அதுக்கப்புறமா நம்ம வறுக்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேப்பக்கிழங்கெல்லாம் தோலெல்லாம் உரிச்சிட்டேன். இதை வந்து ஒரே சைஸாக கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த சைஸ் இருக்குது காயின்னா இந்த சைஸ் எல்லாம் தனியாக எடுத்து பொரிச்சிடுங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்னதாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி வச்சு ஒரு கையில் செல்லு வச்சுருக்கேன், அதனால் முடியல. இதெல்லாம் ஒரு சைஸாக கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வழுக்கும் இல்லையா? இதையும் மூணாக கட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சைஸாக கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது வந்து இன்னும் சின்ன சின்னது, அதனால் இதை நான் தனியாக சேர்த்துட்டேன். எண்ணெயில் ரொம்ப எண்ணெய் வேண்டாம், பூரி பொரிக்கிற அளவுக்கு வைக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. அதில் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு தான் நம்ம சேர்க்கணும். அதுக்கு மேலே சேர்த்தா அது பொரியிற மாதிரி ஆகிடும். இது நல்லா ஃப்ரை ஆகும், அது ஒரு மாதிரி பொரிஞ்சு வர மாதிரி வந்துடும், சரியாக வராது. இந்த மாதிரி போட்டு அடிக்கடி கிளற வேண்டாம், கொஞ்சம் விட்டு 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 கிளறி எடுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஒரே வ ஒரே சைஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து பொரிக்க சேர்த்துருக்கேன். இது அப்படியே பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், இது கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு முன்னே சின்ன சின்னதாக போட்டேன் இல்லையா, அதை பொரித்து எடுத்துட்டேங்க. இதை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். மொத்தம் ஒரே வாட்டி போட்டு பொரிச்சிங்கன்னா அது சாஃப்டாகவே இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டேன். இதை எல்லாமே எடுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சேப்பக்கிழங்கும் நல்லா வ வறுத்து எடுத்துட்டேன். ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்டோடையே இருக்கும்போதே வாணலியில் இந்த காய் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், மிளகாய்த்தூள் இது எல்லாத்தையும் கலந்து அப்படியே இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே சேர்த்துட்டு நல்லா பொரி நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு அந்த சூடோடு இருக்கிற வாணலிலே அப்படியே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது அப்படியே இருக்கட்டும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். அது அப்படியே எவ்வளோ சூடாக இருக்கும் இல்லையா, அந்த சூட்லேயே அப்படி இருந்தால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சேப்பக்கிழங்கு வறுவல் சூப்பராக இருக்கும். இன்னும் உங்களுக்கு வாசனையாக வேணும்னா ஒரு ரெண்டு பல்லு பூண்டு வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இன்னும் வாசனையாக இருக்கும், நல்லா இருக்குங்க. இந்த டைமில் ரெண்டு பூண்டு தட்டி சேர்க்கணும். நான் இன்றைக்கி பூண்டு சேர்க்கலை, சேர்த்தா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான சேப்பக்கிழங்கு வறுவல் ரெடி.